Frozen shoulder, periarthritis or adhesive capsulitis வந்து நான் சொல்கிற மாதிரி எல்லாம் சிம்டம் இருக்கலாம். இப்படி மேலே வரைக்கும் தூக்க முடியாமல், இல்லை தூக்கி கொஞ்ச நேரம் 30 செகண்ட் வச்சா வலி, சைடில் இப்படி, அது ஃப்ளெக்ஷன், இது அப்டக்ஷன், இப்படி கொண்டு போனால் வலிக்கிறது, இல்லை பின்னாடி கொண்டு போய் பிடிச்சா வலி, இல்லை பின்னாடி கொண்டு போனால் வலி, இப்படி வச்சா இன்டர்னல் ரொட்டேஷன் எக்ஸ்டர்னல் ரொட்டேஷனில் வலி, இப்படி பண்ணால் பயங்கரமாக வலிக்கிறது. இப்படி பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்படி பண்ணால் இப்படி வரைக்கும் பண்ண முடியுமான்னு பாருங்கள். பின்னாடி இப்படி பண்ணால் வலிக்கிறது, இல்லை இப்படி சுற்றுனா வலி, இல்லை இப்படி சுற்றுனா வலி, இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த கண்டிஷன். இந்த கண்டிஷன் வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு தான் மெயினாக வருது. அது தவிர கழுத்தெலும்பு தேய்மானம் இருந்தாலோ, அது தவிர சின்னதாக இன்ஜுரி அடிபட்டுட்டாலோ வருது, இல்லை பெருசாக அடிபட்டாலும் வருது. எப்படி வருதுன்னா உள்ள நீர் கோர்த்துக்கிட்டு இன்ஃப்ளமேஷன் சீ பிடிச்ச மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு ஜவ்வு ஒன்றோட ஒன்று ஒட்டி அந்த இடத்துலலாம் ஒட்டிக்கிட்டு ஒரு ரேஞ்ச் ஆஃப் மோஷனை குறைச்சிக்கிட்டே வருது. ரேஞ்சு இப்படி 180 டிகிரி 360 டிகிரியை குறைச்சிட்டே வர்றது. அந்த இடத்துல வந்து இது ஃபார்ம் ஆயிடுது, அதாவது ஜவ்வு ஒட்டிக்கிறது. அப்புறம் மசில் பவரும் குறைஞ்சிருது. இதுக்கெல்லாம் நான் இன்றைக்கி எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். நிறைய எக்ஸசைஸ் இருக்குது இதுக்கு. நின்று செய்கிறது, உட்காந்து செய்கிறது, மல்லாந்து படுத்து செய்கிறது, சைடில் படுத்து, இல்லை ரைட்டில் படுத்து, லெஃப்டில் படுத்தலாம். இன்றைக்கி சில எக்ஸசைஸ் மட்டும் சொல்லித்தரேன். 1 2 3. ஃபுல்லாக எக்ஸசைஸ் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் கன்சல்டேஷனுக்கு கால் பண்ணலாம். இப்படி மேலே வரைக்கும் கொண்டு போய் 10 வரைக்கும் வச்சுருந்து கீழே கொண்டு வந்து 10 வரைக்கும் இது மாதிரி 7 தடவை பண்ணணும். இப்போ 2 1 2 3 4 5 6 7 8 9 10, 2 1 2 3 4 5 6 7 8 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இது ஒன்று. இதே 30 கவுண்ட் வச்சுருக்கிறது, அதான் ஸ்ட்ரெச்சிங்கு. இப்படி இழுத்து ஒரு கையால், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இடது கையில் தான் வலின்னா வலது கையால் நல்லா இழுத்து பிடிச்சிக்கிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 27 28 29 30. 30 கவுண்ட் இந்த மாதிரி பிடிச்சிட்டு அப்புறம் ரிலீஸ் பண்ணணும். அப்படியே பிடிச்சிட்டே இருங்க. ஓகே, இந்த மாதிரி நான் வந்து ரேஞ்ச் ஆஃப் மோஷன் நல்லா இருக்கிறதுனால கடைசி வரைக்கும் கொண்டு போகிறேன். உங்களுக்கு இவ்வளோ தான் வரும், 120 டிகிரி தான் வரும், 90 டிகிரி தான் வரும்னா அதை விட 10 டிகிரி அதிகமாக ஓரளவுக்கு வலிக்கிற அளவுக்கு கொண்டு போகணும். ரொம்பவும் வலிக்கவும் வேணாம், வலி இல்லாமல் செஞ்சாலும் யூஸ் கிடையாது. இது ஒன்றா. இதை தவிர அந்த கையை மட்டும் தனியாக கொண்டு போய் இப்படி 10 வரைக்கும் வச்சுருந்து இப்படி கொண்டு வர்றது. இது மாதிரி மூணு தடவை தனியாக. இடது கை தான்னா இடது கைனா இடது கை, வலது கைனா வலது கை, லெஃப்ட்னா லெஃப்ட்டு, ரைட்னா right. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 1. இப்படி அடுத்த கையை வச்சு ஸ்ட்ரெச்சும் பண்ணலாம் 30 என்ற வரைக்கும். இது பேர் stretching. 1 2 3 4 5 6 7 10 11 12 13 14 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. அதே மாதிரி இன்னும் அதிகமாக செய்யலாம். இன்னொரு தடவை இப்படி கழுத்தோட ஒட்டி இப்படி பிடிச்சி அமுத்தணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. இப்படி அமுத்தணும். கையை பிடிச்சி அமுத்தி இருக்கணும். இல்லைன்னா கையில் வெயிட் வச்சா கூட அந்த வெயிட்டே பிடிச்சி இழுத்துரும். 2 கிலோ 3 கிலோ வச்சா இப்படி அமுத்தி ஒட்டி இப்படியெல்லாம் அமுத்தி விட்டா அது வந்து ஒரு இடத்துல இருக்க இன்ஃப்ளமேஷன் கலைஞ்சி நல்லா சரியாயிடும். இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லி கொடுத்தேன். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.